வணக்கம் மக்களே, Welcome to my channel. நான் உங்கள் ஜோதிஸ் பேசுகிறேன். அன்னை தெரசாவும் ஜீவகாருண்யம் செய்தார்கள். ஆனால் அவருக்கு மரணமில்லா வாழ்க்கை கிடைக்கவில்லை. ஆனால் vallalar மரணமில்லா வாழ்க்கையை பெற்றார். அது எப்படி சாத்தியம்? ஏனென்றால் vallalar தியானத்தையும் ஜீவகாருண்யத்தையும் செய்தார். இது தான் உண்மை. மரணமில்லா வாழ்க்கை என்பது நகைச்சுவையல்ல. சிலர் யூடியூப் சேனலில் நகைச்சுவை செய்கிறார்கள். தவம் மற்றும் தியானம் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். மரணமில்லா வாழ்க்கையை எப்படி கற்றுக் கொடுப்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் ஆன்மீக பாதையை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறார்கள். சாகாக்கலையின் தொன்மை. திருஅருட்பிரகாச வள்ளற்பெருமான் தமது திருஅருட்பாவில் ஊன் உடம்பை அழியாமல் விளங்கச் செய்ய இயலும் என்பதனை ஊனேயும் உடம்பு அழியாது ஊழிதோறும் ஓங்கும் என்று தெளிவாக கூறுகிறார்கள். ஊனுடம்பை அழியாமல் செய்து மரணத்தை வெல்ல உதவும் நெறி சன்மார்க்கமே என்றும் சத்தியம் செய்து அவர்கள் அறிவிக்கிறார்கள். பொத்திய மலப்பிணி புழுக்கு ரம்பைதான் சித்தியில் சுத்தசன் மார்க்கச் சேர்ப்பினால் நித்தியம் ஆகியே நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துளீர்களே. சன்மார்க்கத்தின் வள்ளற்பெருமான் தொன்மையை எடுத்துக்காட்டும் வகையில் அழியாநிலை தரும் இயற்கை தொன்மையாம் சுத்தசன்மார்க்கச் சங்கனின்றேத்தும் சத்திய ஞானசபையவா என்று ஒரு பாடலை அருளி இருக்கிறார்கள். இந்த பாடலில் இருந்து சன்மார்க்க நெறியினை வள்ளற்பெருமான் இயற்கை தொன்மை நெறி என்று கருதுகிறார்கள் என்பது புலனாகின்றது. சன்மார்க்க நெறி இயற்கை தொன்மை உடையது என்பது பெறப்படும். தொன்மை நெறி என்றாலே பழமையான நெறி என்று பொருள்படும். இயற்கை தொன்மை நெறி என்றால் வரலாற்றுக்கு எட்டாத தொன்மை நெறி, தொடக்கம் காண முடியாத தொன்மை நெறி என்று கொள்ள வேண்டும். 1. சாகாக்கலையின் தொன்மை சிவவாக்கியர் நம் சிந்தை தெளிய விளக்குகின்றார். உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபால மேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவார் மேனியுஞ் சிவந்திடும் அருட்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே என்கிறார். மெய்யன்பர்களே, இனிவரும் பகுதிகளை ஒரு முறைக்கு பல முறை படித்து தெளிய வேண்டும். மேலும் மேலும் இதை கூர்ந்து ஆராய்ந்து தெளிதல் வேண்டும். தெளிந்து இன்புற்று இரவா நிலையை நீங்கள் அடைதல் வேண்டும். இதுவே அடியேன் அவா மறைப்பாகவும் மிகவும் பயன்படுவதாகவும் உள்ள அற்புதமான விஷயங்களை கூறப் போகின்றேன். இதுவரை யாரும் கூறாத பல பல அற்புத விஷயங்களை, அனுபவ நிலைகளை இங்கே குருவருளால் தொடங்குகின்றேன். உருத்தரித்த நாடி எது? நாடிகளுக்கெல்லாம் மூல நாடி சுழுனா நாடியே. இதிலே சுழுமுனை எனப்படுவது சுழுனா நாடியில் ஐக்கியமாகி கோடியுகம் கூட அழியாமல் தேகத்தோடு இருக்கலாம். உயிருக்கு என்றும் அழிவில்லை, உடலுக்கு அழிவுண்டு என்றும் பலரின் கூற்றை மாற்றி கூற்றுவனாகிய யமனை வென்று என்றும் மெய்யுடலோடு இருப்பவர்கள் தான் சித்தர்கள்.
இவர்கள் ரகசியமாக சீடர்களுக்கு போதித்ததுவே சாகாக்கல்வி. சாகாக்கல்வி சித்தி செய்த ஒருவன் தன்னுள் சூட்சமாகவும், ஆனால் உலகமெங்கும் பஞ்சபூதங்களில் சூட்சமாகவும் நிறைந்துள்ள பிராண சக்தியை அறிந்து தெளிந்து வருகின்றான். மனதின் அசைவிற்கும் உலகின் இயக்கத்திற்கும் காரணமாய் இருப்பது இந்த பிராண சக்தியே. தன் மனதை அடக்கினால் உலகில் எவரையும் எவர் மனத்தையும் அடக்கும் வல்லமை பெறுகின்றான். தன் பிராண சக்தியை அடக்கி வேண்டுகின்றபடி இயக்க வல்லமை பெறுவதால் பஞ்ச பூதத்தையே அடக்கும் வல்லமை பெறுகின்றான். இதில் நன்மையும் உண்டு, பல வழிகளில் தீமையும் உண்டு. தீமை நேரக்கூடாது என்பது தான் நமது அவா பட்டினத்தார் அழகாக கூறுகிறார். சுழுமுனை நாடியில்தான் கர்ப்பப்பையில் உயிர் குழந்தை வாழ்கின்றது. இதுவே மூலமாக உள்ளது. குழந்தை பிறந்தவுடன் வெளிக்காற்று அழுத்த நாசியின் வழியே வெளிச்சென்ற சுவாசம் ஒரு எல்லையில் முட்டி நிற்கிறது. உடனே குழந்தை அழுகின்றது. தாயிடத்திலிருந்து தொப்புள் கொடி வழியாக குழந்தைக்கு உயிர்ப்பு சக்தி செல்கின்றது. ஆகவே உடலுக்கு உயிர் வந்தது தொப்புள் கொடி வழியாகத்தான். ஆகவே உருத்தரித்த நாடியின் முடிச்சு தொப்புள் ஸ்தானத்தில் உள்ளது. இதனின் இயக்க சக்தி முதுகு தண்டின் கீழ்முடிச்சில் உள்ளது. இது முக்கோண வடிவிற்குள் ஒரு பாம்பு உறங்கும் நிலையில் இருக்கும். இது ஒரு ஜெனரேட்டர் ஸ்டேஷன் மாதிரி இயங்கும். அதாவது மனம் செயல்படுகின்ற வரை மூளையில் இருந்து கட்டளை உடல் உறுப்புகளுக்கும், உடலில் பல பாகங்களில் இருந்து எண்ண அலைகளும் அசைவு அலைகளும் மூளைக்குச் சென்று கொண்டிருக்கும. முதுகு தண்டில் வரிசையாக அடுக்குகளாக தொடர்புகள் அமைந்துள்ளது. வலது இடது புறங்களில் தான் இவ்வியக்கம் நடைபெறுகின்றது. கபாலத்திலிருந்து முதுகுத்தண்டு முடிவு வரை உள்ள முடிச்சுகளில் நடுவே மிகச்சிறிய துளை உள்ளது. இது முதுகுத்தண்டு முடிவில் பாம்பு போலவும் முகுளத்தில் தாமரை போலவும் உள்ளது. முதலில் சொன்ன இரு இயக்கங்களும் நிற்கும் போது மனமும் சலனம் நீங்கி ஒடுங்குகின்றது. அப்போது மின்சாரம் நின்றவுடன் ஜெனரேட்டர் தானாக இயங்குவது போல் இந்த சுழுனா நாடி வேலை செய்யும். விளக்கம் விரிவாக பின்பு பார்க்கலாம். இந்த முக்கோண வடிவில் உள்ள குண்டலினி சக்தியை சிற்றின்பத்திற்கு காரணமாக உள்ளது. பட்டினத்தார் பாட்டிற்கு இப்போது வருவோம். ஆண் குழந்தை பிறந்து வளர்ந்து பருவம் அடைந்த 16 வயது வாலிபனாகின்றான். இன்றைய உலகில் 16 வயதிலே வாலிபன் ஆகிவிடுகின்றான். அது வேறு கதை. 16 வயதான வாலிப பருவன் நடந்து செல்கிறான். குண்டலினி சக்தியின் நிறைவால் முகத்தில் தேஜஸ் உண்டாகின்றது. இவன் உள்ளே பாசிட்டிவ் மின்சாரம் உண்டாகி இவன் கண்களில் நிலை கொண்டுள்ளது. சாலையில் நடந்து செல்வதை ஒரு அழகான இளநங்கை பார்க்கின்றாள். அவளின் உள்ளே நிலை கொண்ட குண்டலியில் ஏற்படும் நெகட்டிவ் மின்சாரம் அவளின் இடது கண்ணின் வழியாக ஆடவனின் வலது கண்ணில் புகுந்து வலது கண்ணில் தான் புகுமா என சிலர் குதர்க்கமாய் கேட்கலாம். வலது கண்ணில் தான் ஒளியாற்றல் அதிசும் ஒரு மின்னோட்டம் உண்டாகி ஆடவனின் ஜெனரேட்டராகிய சுழுமுனை எழுகின்றது.
இருவரும் உடல் உறவில் கூடி தான் தேடிய மா முதலாகிய குண்டலினி சக்தியை இழுக்கின்றனர். பாடல் இதோ. வாழ் 16 பிராயமும் வந்து மயிர்முடி கோதி எருபது நீள வண்டமிர்தண்டொடை கொண்டை புனைந்து மணி பொன்னிலங்கு பணிகளணிந்து மாதகர் போகதர் கூடி வணங்க மதன சொரூபனிவனென மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு சுழியவெறிந்து மாமயில் போலவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் பிற கோடி மங்கல செங்கல சந்திகம் கொங்கை மருவ மயங்கி இதழ முதுண்டு தேடிய மாமுதல் சேர வழங்கி என தெளிவாக விளக்குகின்றார்கள். இருவர் பார்வையும் சேருகின்றது. மின்னோட்டம் பூர்த்தியானது போல் உணர்வு ஒன்று சேருகின்றது. மேலேற வேண்டிய குண்டலினி சக்தி காம வயப்பட்டு சுழுனாகிய சக்தி ஆறு ஆதர் ரங்களையும் தொட்ட போதும் இவனது குறியானது கீழ்க்குறியை நோக்குவதால் மேலுள்ள உணர்வானது கலங்கி விந்து வெளி ஏறி தன்னை இழக்கின்றான். இதையே பட்டினத்து அடிகளார் ஒருமடமாதும் ஒருவனுமாகிய இன்ப சுகந்தரு அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி யொழுகிய விந்து ஊறு சுரோனித மீது கலந்து எனத் தெளிவாக விரித்துரைக்கின்றார்கள். உந்திக்கமலத்தில் தான் இச்சக்தி கூட்டப்படுகின்றது. நாம் வேலை செய்தால்தான் உடலின் இயக்கத்தால் வெப்பம் உண்டாகும். ஆனால் காம வயப்பட்ட உடனேயே உடல் சூடாகி விடுகின்றது. இப்படி உந்தி கமலத்தில் உதித்தெழும் வாயுவை தாயிடமிருந்து உந்தி கமலத்தில் உருத்தரித்த நாடியை கீழ் நோக்கி செல்ல ஒட்டாது குரு காட்டும் வழியில் சிந்தித்து மேல் எழும்ப சிவனாகின்றான். இந்த உந்தி கமல வாயுவை கருத்தினால் வழியறிந்து உச்சியாகிய கபாலத்திற்கு ஏற்றிவிட்டால் சாகாவரம் பெறலாம். இதுவே சித்தர் கூறும் பிராணாயாமம். இதையே எல்லா சித்தர்களும் அனுபவித்து உணர்ந்து வாழ்ந்து காட்டி சீடர்களுக்கும் வழிவழியாக போதித்து சாதித்து காட்டினார்கள். கருத்து நம் உடலில் எவ்வாறு உள்ளது? அறிவாக, உணர்வாக, நினைவாக விரிந்துள்ளது. இது மூன்றும் ஒன்று சேர்ந்தால் கருத்து கனியும் காயம் சித்தியாகும். இதுபற்றியே சித்தர்கள் என் கருத்தில் கனிந்த கனியே எனப் போற்றுவர். இதன் உண்மையறியாது கற்றோர் எனப்படுவாரும் மயங்கி பலமார்க்கங்களின் வழி சென்று ஏமாறுகிறார்கள். காய கல்பம் என்ற பெயரில் மக்களை ஏமாற்றி உலகெங்கும் பணம் பறிக்கிறார்கள். காய கல்ப பயிற்சி கொடுப்பார், அவருக்கோ கண் பார்வை தெரியாது. கண்ணாடி போட்டிருப்பார். சரியாக நடக்கக்கூட முடியாது. இவரை நம்பி உலகெங்கும் படித்த முட்டாளும் ஏமாறுகின்றான். ஐயகோ பாவம். அவரை கேட்டால் ஆத்மாவே நாம் இவ்வுடல் நாம் இல்லை என்பார். அப்புறம் என்ன ஐயா காய கல்ப பயிற்சி?
சகல சித்தியும் அடைந்தவனே காயத்தை கற்ப தேகமாக்கி ஞான தேகமாக்க முடியும். ஆனால் இவர்களை கேட்டால் செத்தபின் சிவலோகம் முக்தி என்பர். ஆனால் இருக்கும் போது அடைவதே முக்தி. சித்தர்களின் பயிற்சியில் இதுவே ஆரம்ப நிலை. இது பற்றிய வள்ளலாரும் முக்தி என்பது முன்னுறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் என வருவோம் உரைக்கின்றார். சரி, நாம் இப்போது பயிற்சிக்கு. இங்கே கூறப்படும் தியான பயிற்சியினை மூன்று நிலைகளாக பிரிக்கின்றோம். 1. உலக இயலார்க்கான தியானம். 2. தீவிர சாதனையாளர்களுக்கான தியானம். 3. அதி தீவிர பக்குவமுடையோர்க்கான தவம். இயலர்க்கான தியானம். உலக இப்பயிற்சியினை மனிதராக பிறந்த அனைவரும் செய்யலாம். குழந்தைகளுக்குச் சிறந்த பலன் தரும். பள்ளி செல்லும் குழந்தைகள் முதல் பாட்டி தாத்தர் வரை எல்லோரும் இத்தியானத்தை செய்யலாம். முதலிலே முன்குறித்த தியானத்தை, அதாவது நாடி சுத்தியை பிழையின்றி 48 நாட்கள் செய்தபின் இத்தியானத்தை தொடர்ந்தால் சிறந்த பலன் உண்டு. நாடி சுத்தி செய்யும் 48 நாட்களும் பிரம்மச்சாரியம், அதாவது உடலுறவை தவிர்த்தல், கடைப்பிடித்தல் அவசியம். திருமணமானவர்களும் இதன் மேல் தியானத்தை தொடர்கின்ற பொழுது மாதம் இருமுறைக்கு மேலாக உடல் உறவில் ஈடுபடல் கூடாது. அப்போதுதான் சித்தி ஏற்படும். கூழுக்கும் ஆசைப்பட்டு மீசைக்கும் ஆசைப்பட்டால் சரிப்பட்டு வராது. இதிலே உணவு கட்டுப்பாடுகள் கிடையாது. இருந்த போதும் சாத்வீக உணவு பழக்கம் நல்லது. கபத்தை உண்டாக்கும் வாழை பழத்தையும் வாய்வு பதார்த்தங்களான முள்ளங்கி, வாழைக்காய், உருளைக்கிழங்கு இவற்றை தவிர்த்தல் நலம். இரவு உறங்குவதற்கு முன் 5 அல்லது 6 பேரிச்சம் பழம் சாப்பிட்டால் நல்லது. கல்லூரி, பள்ளி செல்பவர்கள் வல்லாரை கீரையினை உணவினில் சேர்த்தால் ஞாபகம் சக்தியை பலப்படுத்திக் கொள்ள நலன் பயக்கும். காலமும் நேரமும் பயிற்சிக்கு மிக முக்கியம். காலை, மாலை இருநேரம் தேர்ந்தெடுங்கள். அதே நாளில் ஏதாவது ஒரு வேளையாவது தவறாமல் செய்யுங்கள். அதாவது தினசரி காலை 5 மணிக்கு செய்கின்றீர்கள். ஒரு நாளில் காலையில் செய்ய இயலவில்லை என்றால் மாலையோ இரவோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தவறாது செய்யுங்கள். முறைப்படி முதலில் நாடி சுத்தியை முடியுங்கள். 2 நிமிட ஓய்வு கொடுங்கள். ஆரம்பத்தில் கால்கள், இடுப்பு வலி இருந்தால் சிறிது எழுந்து நடந்து பின் ஆசனத்தில் அமரலாம். கைகளை முழங்காலின் மேல் வைத்தபடி அமரலாம். அல்லது இடது கைகளை வலது கையை அணைத்தபடி அமரலாம். விரல்களை விரல்கள் கோர்த்தவாறு அமர்ந்து பழகக்கூடாது. விரல்களை கோர்த்தவாறு செய்தால் நினைவு தப்பி சுழுத்திக்கு, உறக்கத்திற்கு கொண்டு சென்று அறியாமை, சோம்பல் என்னும் பள்ளங்களில் தள்ளிவிடும். நினைவினை தப்பவிட்டு விட்டு செய்யும் தவத்தால் ஒரு பயனும் இல்லை.
இப்படி அமர்ந்தவுடன் புருவமத்தியில் இறைவன் ஜோதிரூபமாக இருப்பதாக பாவனை செய்து உலக உயிர்களின் நலனுக்காகவும் தன்னுடைய நலனுக்காகவும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏன் புருவ மத்தியிலே இறைவனை தியானம் செய்ய வேண்டும்? புருவ மத்தியில் தான் இறைவன் உள்ளாரா? ஆம், அங்கு தான் இறைவன் உணர்வு இயக்க வடிவிலே உள்ளார். இதை சிறிய செயலால் நிரூபிக்கலாம். ஒரு கூர்மையான ஊசியினையோ ஒரு பேனாவையோ எடுத்துக்கொண்டு அதன் கூர்மையான நுனியினை புருவமத்திக்கு கொண்டு சென்றால் காந்தத்தை இரும்பு இழுப்பது போன்ற உணர்வு ஏற்படுவதை அங்கே உணரலாம். உடலின் வேறு எப்பகுதியில் வைத்தாலும் இப்படிப்பட்ட உணர்வு தோன்றாது. தியானம் செய்பவர்களுக்கு இன்னும் கண்கூடான பலன் தெரியும். தியானம் தொடங்கும் ஆரம்ப நிலைகளில் புருவ மத்தியில் ஏதோ ஒன்று ஊர்வது போன்ற உணர்வு தோன்றும். இதிலிருந்து புருவமத்தி பீடமே உணர்வு பீடம் என அறியலாம். பிடரி பாகத்திற்கு நினைவு பீடம் என்று பெயர். இவற்றையெல்லாம் அனுபவத்தில் தெளிவாக உணரலாம். பிரார்த்தனையை முடித்த பின்பு தியானத்தில் அமரலாம். முதலில் வலது காதில் ஏற்படும் ஒலியினில் மனதைச் செலுத்தியவாறே பயிற்சி செய்யுங்கள். இப்படி செய்யும் போது இனிமையான நாதம் கேட்கும். நாதம் கேட்டவுடன் அவ்வொலியை புருவமத்திக்கு பாவனையால் கொண்டு வாருங்கள். அங்கு தெரியும் ஒளியோடு இதைச் சேருங்கள். கருவெண்மை நிறத்திலே, அதாவது மேக நிறத்திலே கோள வட்ட வடிவ பந்துகள் தோன்றி தோன்றி நீள வாட்டத்தில் போவதும் வருவதுமாக தோன்றும். அதனுள்ளே மனதினை செலுத்துங்கள். இப்போது ஒளி பல நிறங்களில் ஒவ்வொன்றாகத் தோன்றி மேல் நிலைக்கு ஏற்றும். நம் மார்க்கத்தில் உபதேசமாகிய தீட்சை வழங்கும் போது ஒளி தொட்டு காட்டப்பெற்று உணர்த்தப்படுகிறது. பயிற்சி சுலபமாகிறது. ஆர்வமும் விருப்பமும் உள்ள எவரும் தீட்சை நம்மிடத்தில் பெறலாம். இப்படி ஒளிகள் தோன்றும் போது அதிலேயே மனம் லயிக்க லயிக்க மேல்நிலை காட்டி சமாதி நிலைக்கு தூக்கி விடும். சிலருக்கு தியானத்தில் அமர்ந்ததும் மனம் எங்கெங்கோ அலைபாயும். அப்போது எப்படி அடக்குவது? மனதை அதன் போக்கிலேயே போக விட்டு நாம் சாட்சியாக நின்று பார்த்து கொண்டு இருந்தால் 10 நிமிடங்களுக்குள்ளாக மனம் அமைதி அடைந்துவிடும். அதன்பின் நாதத்தில் மனதைச் செலுத்தி அண்ணாக்கு வாயின் மேற்தாடையில் தொங்குவது, இதற்கே சித்தர் பாஷையில் உண்ணாமுலை என்று பெயர், பகுதியில் மனதை நிறுத்தி அங்கு ஒளியை பாவனை செய்து மெல்ல மெல்ல புருவமத்திக்கு ஏற்றி அசையாமல் அதையே பார்த்து கொண்டிருக்க அதுவே மேல்நிலையை காட்டும். இத்தியான பயிற்சியினை அரைமணி நேரத்திற்கு குறையாது செய்ய வேண்டும். இல்லையேல் பயன் தராது. அதிக பட்சமாக எவ்வளவு நேரமும் செய்யலாம். அது உங்களின் கால அவகாசம், ஆர்வம், சுகம், நிலை இவற்றை பொறுத்தது.
இந்த அண்ணாக்கு பகுதியில் முன் சொன்னவாறு தியானம் சித்தியாவதை புஜண்ட பெருமான் ஞானம் என்பது இல். ஆரடா அண்ணாக்கின் கொடியினூடே அண்டத்தை பற்றியடா விழுது போல நேரடா நரம்பதுதான் பொருந்தி நிற்கும் நிலையான அக்னி மத்தி தன்னில். வீரடா அது வழியே அருள் தான் பாய்ந்து விண்ணுலகில் வேனதமிழ் சொல்லுவாளே என்றும், கண்டு கண்டு மனந்தானே அண்டஞ் செல்ல கலை நாலும் எட்டில் தான் சேர்ந்து போகும் என்றும். இது இத்துடன் முடியவில்லை, இன்னும் தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் please like and comment. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.